ஒரு நாள் கூட லீவ் போடாத, கேஷுவல் லீவ் கூட போடாத டீச்சர்ஸ்க்கு அவார்டு கொடுப்பால ஆண்டு விழாக்களில் கவனிச்சுக்கிறீங்களா நீங்கள்? முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இந்த டீச்சர் வந்து ஸ்கூல் டேஸில் கரெக்டாக ஸ்கூலுக்கு வந்துக்கிறாங்கன்னு. அதை விட கொடுமை இந்த உலகத்திலே கிடையாது. ஆமாம், என்னென்னா அவங்க வந்து அவங்க வீட்டில் யாராவது செத்துட்டாலும் கிளாஸுக்கு போயிடுவாங்க. அவங்க வீட்டில் என்ன நடந்தாலும் கிளாஸ் எதுக்கு போகிறப்போ பின் பின்னா அவங்ககிட்ட படித்த புள்ள தான் என்கிட்ட வந்து எப்படி சார் காசு வாங்குறதுன்னு கேட்குது. பின்னா ஒழுங்கு தண்ணி கற்றுக் கொடுத்தேன். இந்த ச இந்த சகல மனிதர்களுடைய சந்தோஷத்துலேயும் வாழ்க்கையிலையும் பங்கேடேன். அவங்களோட நின்று ஒப்பாரி வச்சு அழேன், அவங்களோட உட்காந்த ஒரு கல்யாணத்துக்கு போயேன், ஒரு கருமாதிக்கு போயேன், எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் அப்புறம் ஸ்கூலில் சொல்லிக் கொடு. அப்படியாச்சும் அந்த பிள்ளைங்க உருப்படுதான்னு பா ஒன்றும் உருப்படுதா தெரியலையே நமக்கு. இப்போது பிரபஞ்சன் வந்து அந்த அந்த கதையில் அந்த தொள்ளாயிரம் பேர் வேலையை விட்டு நிறுத்திட்டீங்கன்னு வச்சுங்க. நான் எதுக்கு இதை சொன்னேன்னா, குறிப்பாக வாத்தியாருங்க, நீங்கள் வாத்தியாருங்களுக்கு வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னு வச்சுங்க, எங்கே போகிறதுனே தெரியாது. அடுத்த நாள் காலையில் ரிட்டையர் ஆன காலையில் எழுந்திருப்பாங்க, எங்கே போகிறீங்க, எங்கே போகிறதுன்னு தெரில, நான் எங்கே போவேன் பெரியப்பா அப்படின்னு கௌரவத்தில் ஒரு வசனம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி எங்கே போகிறதுனே தெரியாது. நேரம் இவர் வேலை பார்த்த ஸ்கூலுக்கே போவார். இவரை வந்து அந்த ஸ்கூல் வந்து நேற்று வரலும் பொருட்படுத்தியிருக்கோம், இன்னைக்கு பொறுப்பு நாள் ஏன்டா லூஸ் மாதிரி இங்கே வரான்னுவாங்க. மறுபடியும் ஒரே நாளில் இவன் லூஸ் ஆகிட்டான். இருபத்தஞ்சி வருஷம் வேலை பார்த்த ஸ்கூலு ஏன் அப்படி ஆகுறாங்கன்னா, மற்றபடி சமூகத்தில் இவங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. டீ கடையில் உக்காந்தா பையன் பார்த்துருவான், பார்க்கட்டு என்னடா இப்போ டீ குடிக்கிறத பையன் பார்த்தா என்ன நீ கௌரவம் குறைஞ்சிருவ. அப்புறம் இவர் டீ கடையில் உட்காந்தும் போது இவர்கிட்ட படித்த பையன் தூரமாக நின்று தம் அடிக்கிறான், அச்சா போகிறான். இதெல்லாம் அப்படியே இவர் அப்படியே மானம் மரியாதை காத்து காத்து ஸ்கூலு வீடு ஸ்கூலு வீடு அவ்வளோதான். ஜெயகாந்தன் வந்து நாங்கள் ஒரு தடவை எங்கள் ஊரில் கூட்டு, அப்போ எங்கள் நான் இந்த டேனிஷ் மிஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு படித்தேன். ஒரு நாலு வாத்தியாருங்க, அவங்க எப்பயுமே வாத்தியாருங்களாக மட்டுமே இருப்பாங்க. இந்த சட்ட காலர் கூட கலையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணான்னு வச்சுங்க பையன் அப்படின்வாங்க. அப்படின்னா இவர் வந்து விஷ் பண்ணிட்டாவே கௌரவ குறைச்சல். அவங்க என்னை கூப்பிட்டு, ஜெயகாந்தன் நம்ம ஸ்கூலுக்கு வராரு அப்படின்னாங்க. ஆமாம் சார் அப்படின்னு. நாங்கள் வரோம். அதாவது இவங்க வர்றதே இந்திய ஜனாதிபதி வர மாதிரி. அது இவங்க இந்த மாதிரி இலக்கிய கூட்டத்துக்கு கிளாஸ் ரூம் விட்டுலாம் இவங்க எங்கேயுமே வரமாட்டாங்க. இந்த ஒரு கலெக்டர் அம்மா வந்து உட்காந்துக்கிறாங்க, அவங்களுக்கு வேலையா இல்லை. அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வரோம். சரி நீ மாட்டினடா நீங்கன்னு நினச்சிக்கினேன் நான், என்ன ஜெயகாந்தன்கிட்ட வர நீ அப்படின்னு. இவங்க இந்த காசு கொடுத்து சூனியம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க கிராமத்தில். அந்த மாதிரி வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ரோலே உட்காந்தாங்களா, அவர் இவங்களை பார்த்து பார்த்தோன்னே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சிட்டு அவர் சொன்னார், நான் ரொம்ப சின்ன வயசில் நான் என்னவா ஆக போகிறேன்.